ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனை நிறையா வந்துடுறது, என்ன பண்ணுறது, ஏதாவது வந்து நமக்கு தீரவே தீராதா, இதுலேயே இருந்துடுவோமா, நம்ம வந்து என்னதான் எப்படி தான் இதுலேருந்து தப்பிக்கிறது, பணப்பிரச்சனை ஒன்று, இன்னும் வேறு நிறைய பிரச்சனைகள்லாம் நிறையா பேருக்கு இருக்குது. இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, இல்லை வந்து நம்ம ஏதாவது தவறான முடிவுக்கு போயிடுவோமான்லாம் யோசிக்கிறாங்க. எதுவுமே பண்ணாதீங்க. நான் இங்கே டிப்ஸு கொடுத்துருக்கேன், அதில் ஃபாலோ பண்ணுங்கள். 100% வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து வந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். என்ன வந்து உங்கள் அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். நீங்கள் 100% வெளியில் வந்துடுவீங்கிற நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு டிப்ஸ் இல்லைன்னா கூட இன்னொரு டிப்ஸை பண்ணும்பொழுது அதில் வந்து செட் ஆகிடும். சில பேருக்கு லேட்டாகும், சில பேருக்கு சீக்கிரமாக முடியும். அது அவங்கவுங்க கர்ம வினை, அவங்கவுங்களுடைய இதில் கிரக கோளாறு இதெல்லாம் பொறுத்து இருக்குது. அதுக்காக கோவில் கோவிலாக போய் நான் உங்களை பரிகாரம் பண்ண சொல்ல, வீட்டுக்குள்ளேயே எளிமையான டிப்ஸ் பண்ணுங்கள். உங்கள் உழைக்கு நல்லா உழைங்க. 100% வந்து உங்களுக்கு வழியும் தெளிவும் பிறக்கும். நீங்கள் வந்து கவலையே படாதீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து தத்திரம் கோர தாண்டவம் ஆடும். எதை தொட்டாலும் வந்து ஒட்டை வழிச்சு கிடக்கும். காசு இருக்காது, சாமான் இருக்காது, சாப்பாட்டுக்கு சாமான் இருக்காது, எது பார்த்தாலுமே துணிமணியெல்லாம் கிழிஞ்சிருக்கும். இன்னொன்று ஒன்று உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன், யாருமே கிழிஞ்ச துணிமணியை வந்து போட்டுக்காதீங்க. ஒன்று வந்து அதை ஆல்டர் பண்ணி நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டுக்கோங்க. கிழிஞ்ச துணிமணி மட்டும் போடாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது கிழிஞ்சு போன துணிமணி கொடுக்காதீங்க. அதை கரெக்டான முறையில் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க. ஓகே, இது ரெண்டையும் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை, ரொம்ப அந்த தரித்திரத்தை வந்து துரத்தி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த இது சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, சாம்பிராணி குப்பி மாதிரி விற்கும் பார்த்தீங்களா, அந்த சாம்பிராணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் சொல்கிற ஐட்டம்ஸை போட்டு அதை சாம்பிராணியை ஏற்றுங்க. 100% வந்து ஓடியே போயிடும் தரித்திரம். நீங்களே வந்து உங்கள் வீட்டில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பண வரவு வர்றது பார்க்கலாம். அது இது எல்லாமே நான் உழைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். பண வரவு வரதை பார்க்கலாம், ஒரு சந்தோஷம் இருக்கிறத பார்க்கலாம், வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கிறத பார்க்கலாம். என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த சாம்பிராணி குப்பியில் குங்குளியம்னு ஒன்று கிடைக்கும், அதை போடுங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் சாம்பிராணியை போடுங்க. இல்லைன்னா குங்குளியமும் சாம்பிராணியும் கலந்தே கிடைக்கும். பசு நெய் விடுங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, தேங்காயில் வந்து அந்த கொப்பரைன்னு சொல்லுவாங்கல்ல, அது தூள் கிடைக்கும், அந்த தூள் போடுங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. இதை செவ்வாயும் வெள்ளியும் இதை வந்து ஏற்றிட்டே வாங்க. நான் இங்கே என்னென்னு கூட கொடுக்குறேன், ஏற்றிட்டே வாங்க.
100% வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை காணலாம். பணவரவை வந்து அதிகரிக்கும். வாசக்கால் படியிலேருந்து வீட்டில் ஒரு ஒரு மூலையிலையும் இந்த சாம்பிராணியை காமிங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள். இல்லைன்னா வெள்ளி செவ்வாய் 2 நாளுமே பண்ணுங்கள். ஒரு இதுவுமே கிடையாது. நல்லா வந்து உங்களுக்கு தீய சக்தி எல்லாம் போய் தர்தரெல்லாம் ஒழிஞ்சு போய் நல்ல பண வரவு வரும். இந்த தர்தரங்கிற வார்த்தையை கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அங்கே வேறு வழி இல்லாமல் நான் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக. தயவு பண்ணி வந்து இந்த செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க. ஹாப்பியாக இருங்க எல்லாரும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா என்னுடைய YouTube channel, Facebook, Instagram follow பண்ணுங்கள். HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானாக்கா நீங்கள் எனக்கு தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு டை, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு பவுடர், எதாக இருந்தாலும், முட்டி வலி முழங்கால் வலிக்கு தைலம், எதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது பொருள் வேணும், ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பர்சனலாக பொருள் கொடுத்து உங்கள் பிரச்சனையை தீர்த்துடலாம். நன்றி, வணக்கம்.